ராகி மாவு வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இது போல் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இது 300 கிராம் அளவுக்கு ராகி மாவு இருக்கும். ராகி மாவில் இது போல் ஹெல்த்தியாக உங்கள் வீட்டு பசங்களுக்கு செய்து கொடுங்க. கண்டிப்பாக ரொம்பவே ஹெல்த்தியானது. இப்போ 2 கப் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் அரைச்சதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இருந்துச்சு, அதை எடுத்துக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ரெசிபிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது போல் ஃபுல்லாக முழுவதும் வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இது போல் கட் பண்ணி எடுத்துகிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு அடுப்பில் பேன் வச்சுக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் துருவன தேங்காய் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது லைட்டாக வறுபடட்டும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழம் அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் இனிப்புக்காக நான் நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். வெல்லம் கூட நீங்கள் உடச்சது இருந்தால் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இனிப்பு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் லைட்டாக கொதி வருது பாருங்கள். இப்போ இந்த டைமில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கிறேன். இப்போ இது போல் வாழை இலை எடுத்துக்கிறேங்க. இப்போ இதில் நம்ம அந்த ராகி மாவு இது போல் எடுத்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சு கொடுத்துட்டு லைட்டாக இது பண்ணி கொடுத்துக்கிட்டு இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்டஃபிங் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். வாழைப்பழ ஸ்டஃபிங் எடுத்து வச்சுட்டு மேலாக கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு இதை மடித்து எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் இதே போல் செய்து எடுத்துக்கோங்க.
இது போல் மடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதே போல் செய்துட்டு ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கிறேன். இதில் வந்து இது போல் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 3 அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்ச உடனே அதில் எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் இதை வேக வைக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சு. இப்போ ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக கம கமன் வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு நல்லா சுட சுட எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இலை எடை அது நம்ம ராகி மாவில் செய்திருக்கிறோம். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு குட்டீஸுங்களுக்கு நீங்கள் செய்து கொடுங்க. பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ராகி மாவு எலும்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு, லீவில் இருக்க குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியாக செய்து கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.